Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 5/4/2019 பங்குனி மாதம் 22ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று சித்த யோகமும் அமிர்த யோகமும் நிறைந்த நாள், சுப நாள். இன்று அமாவாசை திதி மதியம் 3 மணி வரை இருக்குது. இன்றைக்கி அதிதி, அதனால் இன்றைக்கி நேற்றே அமாவாசை கொண்டாடிட்டோம், நேற்றே தர்ப்பணம் பண்ணிட்டோம். இன்றைக்கி அமாவாசை தர்ப்பணம் கிடையாது, சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 6 மணி 13 நிமிஷம் வரை இருக்குது. அதுக்கப்புறம் நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம். இன்று காலை 7:42 முதல் 9 மணி 12 நிமிஷம் வரை குளிகை காலம். இன்று காலை 10 மணி 42 நிமிஷம் முதல் 12 மணி 12 நிமிஷம் வரை ராகு காலம், சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலம்போம். இப்போ 12 நிமிஷம் கூட்டிக்கிறோம், சரிங்களா? நம்ம இன்றைக்கி சூரிய உதயம் தஞ்சை IST time படி 6:12. அடுத்தபடியாக மதியம் 3:12 முதல் 4:42 வரை யமகண்டம், சரிங்களா? இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் சந்திரன், சரிங்களா? அதாவது இன்றைக்கி பொதுவாக ஒரு திதி 24 நாளிகை இருந்தால் தான் அந்த திதிங்க. அபரண வேலையெல்லாம் இருக்கணும். இன்றைக்கி 24 நாளிகை இல்லை, அமாவாசை 21:59 தான் இருக்குது. அதனால தான் நேற்று அமாவாசை, சரிங்களா? அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், 12ல் சந்திரன். உடல் நலத்தில் அக்கறை செலுத்தணுங்க. காது வகையில் ஏதாவது நோய் தாக்குது, சகோதர வகையிலையும் சரியில்லை, பாதிக்குது. ஸ்கின் சம்பந்தமான தோல் சம்பந்தமான உபாதை வேறு வருது. மொத்தத்தில் இன்றைக்கி கடனெல்லாம் தீர்வு பண்ணுறோம். செலவு நாளுங்க இன்றைக்கி, விரைய நாள், சரிங்களா? அப்படி பண்ணுங்க இன்றைக்கி, அதுதான் வழி, வேறு வழி இல்லை. இன்னும் அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் வருது. இருந்தாலும் கையில் வாங்கினா பையில் போடலைங்கிற மாதிரி உடனே செலவு வந்துடும். சரிங்களா? வாயை கொடுத்து நஷ்டம் பண்ணிக்கிங்க, ஜாக்கிரதையாக இருங்க. 2ல் ராகம், 8ல் சனி, ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ரிஷபராசி குஷி ஒரு பக்கம் நடக்குதுங்க. இருந்தாலும் பாருங்கள், இந்த அஷ்டம சனி 2ல் ராகு, இதை மனசில் வச்சுக்கிட்டு யாரையும் காயப்படுத்தாமல் ரிஷபராசிக்காரவங்க மெதுவாக நடந்துக்கணுங்க. அதாவது வாழ்த்து வாங்கினா கிரகங்கள் நம்மளை ஒன்றும் செய்யாது. இப்போ பேசி நம்மளை கொஞ்சம் திமிருத்தனமாக நடந்து சாபங்கள் வாங்கினால் சனி பகவானுக்கு பிடிக்காது. அதனால் சாபம் இல்லாமல் வாழ்த்து வாங்கினால் சனி பகவான் நமக்கு நன்மை செய்வார். அதனால் நிறைய வாழ்த்து வாங்க. என்ன மெனக்கட்டாலும் உழைப்பு அதிகம்தான், பிரயோஜனம் இல்லாத உழைப்பாக இருக்குதுங்க. சரிங்களா? இருந்தாலும் ரிஷபராசிக்கே வந்து சுகம் கெடுக்காது, தெய்வ அனுகூலம் இருக்குது, கவலை வேண்டாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் உங்களுக்கு புதன் போய் 9ல் பாக்கியத்தில் இருக்கிறார். சனி பார்க்குறார், அங்கே தான் இடிக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக கவனம் வச்சுக்கணுங்க. புதன் போய் உங்களுக்கு 9ல் இருந்து சுக்கிரனோட சேர்ந்து சனி பார்க்குறார். அதனால் ஏதாவது அலர்ஜி சம்பந்தமான உபாதை வந்துடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்புல அரிப்பு, ஸ்கின்னு, இந்த தொல்லை, இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடும். வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. வெளியூர்லேருந்து நம்ம நாட்டுக்கு வர்றவங்களுக்கு இப்போ சரியான நேரங்க. அடுத்தபடியாக உத்தியோகம், தொழில் இதிலெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் இப்போ ஈடுபடுறீங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தாங்க மிதுன ராசிக்கு. அடுத்தபடியாக கடகம். கடகராசிக்கு பாருங்கள், 11ல் செவ்வாய் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? வீடு, கூட பிறந்தவங்க இவங்களால் தொல்லைங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புத்திர வகையில் செலவு. இதில் புதுசாக நமக்கு காது ஆபரண தொல்லை. காதை பார்த்தீங்கன்னா திடீர்னு தோடு உடஞ்சி போயிடும், அதை கொண்டு போய் போட்டுட்டு திருப்பி வாங்கணும், அந்த வகையில் செலவு. சரிங்களா? இல்லைன்னா காது நோய் வரும். இந்த மாதிரி காது சம்பந்தமான உபாதை. இன்றைக்கி வந்து செலவு ஐட்டம் அதிகமாக செலவு வருது. பணப்பிரச்சனை இல்லைங்க. நான் தான் சொன்னேன், கடகராசிக்கு 6, 8, 12 கிரகங்கள் இருந்து விபரீத ராஜயோகம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதனால் மற்றபடி நல்லா இருக்குதுங்க. நல்ல நாள் தான் இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி.
சிம்ம ராசிக்கு பாருங்கள், 5ல் குரு இருக்கிறார், 5ல் சனி இருக்கிறார். இன்றைக்கி முழுதும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இருந்தாலும் நேற்றுக்கு தாங்க ரொம்ப தொல்லை ஆயிடுச்சு சிம்மராசிக்கு. நேற்று மாதிரி இன்றைக்கி இருக்காதுங்க. ராசியை வந்து 3 சுபகரங்கள் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதனால் சிம்மராசிக்காரவங்களாம் உயர்ந்துக்குவாங்க. இந்த 5ல் சனி இருக்கிறது, அம்மா இருக்கிறவங்க அம்மாவால் கஷ்டப்படுவாங்க. அம்மா இல்லாத சிம்மராசிக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களால் செலவு பண்ணுவாங்க. ஆனால் நல்ல செலவுங்க. அம்மா இருந்தால் அம்மாவுக்கு வந்து உடல் நலத்துக்காக செலவு பண்ணணும். 5ல் சனி இருந்தால் தாயை முடக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? அதுவும் சூரியன் வந்து இப்போ சிம்ம ராசிக்கு போய் உச்சத்துக்கு வரப்போகிறார். சித்திரை மாதம் வந்தால் பாருங்கள் எல்லாம் ரிலீஸ், நல்லா சந்தோஷம். சரிங்களா? மற்றபடி நல்லா இருக்குங்க. தெய்வ அனுகூலத்தினால நமக்கு வேலையெல்லாம் நடக்குதுங்க. நாளைக்கு காலையில் 7:54 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. உஷாராக நடந்துக்கங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு போய் சிக்கலை போய் தானே ஏற்படுத்திக்கிறாங்க. வலையில் மாட்டிக்கிட்ட நண்டுங்கிறாங்களே, நண்டு கொளுத்தா வலையில் இருக்காதுங்கிறாங்களே, அந்த கதை தான் இப்போ கன்னிராசிக்கு. சரிங்களா? தேவையில்லாத பிரயாணம், சும்மா இருக்காமல் பிரயாணம் பண்ணுறாங்க, வெட்டி அலைச்சலுங்க. மனைவி, நண்பர்கள், தொழில் வகையில் சிரமத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறாங்க. என்னன்னே தெரியலைங்க. கன்னி ராசிக்கு அப்படி ஒரு சங்கடம் வருது. கால் வேறு வலிக்குது, ஸ்கின் வேறு பாதிக்குது, யூரினல் இன்ஃபெக்ஷன் நடக்குது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உபாதை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ராசி அதிபதி போய் நோய் ஸ்தானத்தில் உட்காந்து சனி பார்க்குறாருங்க. அந்த புதன் நகர்ற வரைக்கும் கொஞ்சம் உபாதை தான். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 5ல் இருக்கிறார். அவங்களுக்கும் அப்படிதாங்க, சனி பார்க்குறார். உடம்பை கவனிக்கணும். அவங்களே இப்போ பாருங்கள், உடம்பை பார்த்துக்கணுங்கிற ஒரு அக்கறை வருது. கால் வலி பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாகுதுங்க. அடுத்தபடியாக 8ல் செவ்வாய் இருந்து குடும்பத்தில் சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? தான் வீட்டை தான் பார்க்குது, ஒரு வகையில் நல்லது செய்யுது, கஷ்டப்பட்டு நல்லது செய்யுதுங்க. சரிங்களா? ஆனால் பணம் புழங்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு பண தட்டுப்பாடு வந்துருச்சு. புத்திர வகையில் செலவு வருதுங்க. இருந்தாலும் இன்றைக்கி பணம் வருதுங்க, பொருள் வருது. நல்ல நாள் தான், குழப்பமான நாளுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு பாருங்கள், தைரியமானவங்க இருந்தாலும் பாருங்கள், அவங்களால குழப்பம் தாங்கலை. எதை எடுத்தாலும் டென்ஷனாக ஒரே மனக்குழப்பமாக இருக்குங்க. மனம் ஒரு நிலையில் இல்லை. வாகனம் வேறு மக்கர் பண்ணுது. அதனால் யோகம் வாங்கி தான் ஆகணும், வாகன யோகம். மற்றபடி ஜீவனம் தொழில் இதிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 2ல் குரு வந்துட்டாரா இல்லைங்களா? 2ல் வந்து குரு இந்த 65 நாள் இருக்கிறதுக்குள்ள திருமணத்துக்கு வழி வகுத்து கொடுத்துருவாரு. சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர சந்தானத்தை கொடுத்துருவாரு. உங்களுக்கு இப்போ எல்லாம் போட, அதாவது இதில் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வரும். அடுத்தாப்புல இப்போ அக்டோபர் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து திருமணத்துக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் நடக்குங்க. விருச்சிகத்துக்கு வந்து நல்ல நேரமும் ஆரம்பமாயிட்டே இருக்குங்க. சரிங்களா? இந்த அஸ்திவாரம் போட்டுருவார் இந்த 2ல் இருக்கிற குரு. மற்றபடி நல்லா இருக்குங்க. இதில் ஒரு வேடிக்கை பாருங்கள், உங்களுக்கு நல்ல இடத்துல கிரகங்கள் குரு இருக்கிறதுனால 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ சந்தான பாக்கியம் ஏற்பட்டு ஆண் வாரிசு கொடுத்துரும். அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு. 10ஆம் இடமான தொழில் உத்தியோகம் 3 சுபகிரகம் பார்க்குது. அதனால் பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்மை நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தபடியாக தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்கு பாருங்கள், 6 கூடிய சுக்கிரன் போய் 7 கூடியவனோட சேர்ந்து 3ல் இருக்கிறார், சனி பார்க்குறார். காது ஆபரண தொல்லை, சங்கடம், நட்பால் கஷ்டம், தேவையில்லாமல் சிநேகத்தினால கஷ்டப்படுத்திக்குவாங்க. கணவன் மனைவி உறவு சுமூகமாக இல்லை. வாகனமும் சிரமம் கொடுக்குது. வெளியூர் பயணத்துக்கு திட்டம் தீட்டுறாங்க. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, குரு ராசியில் இருக்கிறார், ஆட்சியாக இருக்கிறார், அஞ்சை பார்க்குறார். அதனால் தெய்வ அனுகூலம் இருக்குது. பொதுவாக ஜென்ம குரு வந்து மறதி ஏற்பட்டு கையில் இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு விடும், காணா போயிடும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க தனுசு ராசிக்காரங்களை. சரிங்களா? தெய்வ சிந்தனையோடு இருங்க. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பணம் வருது, பொருள் வருது, கூடவே டென்ஷனும் வந்துடுது. சரிங்களா? ஏன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க. தன் வாக்கே தனக்கு எதிரிங்கிற மாதிரி இருக்குது, செலவு பண்ண வச்சிருது. எதை எடுத்தாலும் டென்ஷன் வருதுங்க. என்ன பண்ணுறது? முன்னாடியும் பின்னாடியும் ராசிக்கு பாவ கிரகங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இன்றைக்கி நல்ல நாள் இல்லைங்க. இன்றைக்கி ரொம்ப மெதுவாக டென்ஷன் ஆகாமல் தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி.
கும்பராசிக்கு பாருங்கள், 2ல் சூரியன், சந்திரன், 5ல் ராகு. குழப்பந்தான், நஷ்டம்தான். இருந்தாலும் பாருங்கள், 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நமக்கு புத்திர சந்தான வகையில் நமக்கு நல்லதெல்லாம் நடக்குதுங்க. புத்திரரால் யோகம். சரிங்களா? புத்திரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ புத்திர சந்தானம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் நடைபெறும். அந்த மாதிரி கும்பராசிக்கு 11ல் குரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது செய்ய ரெடி ஆகிட்டார். சரிங்களா? முதல்ல பிள்ளைங்க வகையில் ஒரு நல்ல காரியம் பண்ணுவாங்க, அதுதான் முதல்ல செய்யக்கூடியது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அந்த அதிச்சாரத்துக்கு வந்துட்டார் பாருங்கள். இது திரும்ப விருச்சிக போகிறதுக்குள்ளே, விருச்சிக ராசிக்கு போகிறதுக்குள்ளே பாருங்கள், ஒரு பலமான அஸ்திவாரத்தை போட்டுட்டு தான் நகருவார். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக வர்றார் பாருங்கள் குரு. அதுலேருந்து கும்பராசிக்கு 2020 டிசம்பர் வரைக்கும் அவங்க காட்டில் தான் மழை பெய்யும். சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், கணவன் மனைவி வகையில் சிறு சிறு சலசலப்புங்க. அடுத்தபடி வாகனமும் சரியில்லைங்க. தாய் வகை, வாகன வகை, சொத்து வகையில் கொஞ்சம் ஏதாவது விற்கணும், விற்பனை பண்ணணும், சிலதை வாங்கணும், இந்த மாதிரி தொல்லைகள் இருக்குங்க. நம்ம சும்மா இருந்தாலும் தேடி வந்து நம்மளுக்கு சிரமம் கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறதுங்க? 10ல் சனி இருக்கே. அடுத்தபடியாக 18/5 வரைக்கும் நமக்கு கொஞ்சம் குழப்பந்தாங்க. 18/5க்கு அப்புறம் பாருங்கள், எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. தெய்வ அருள் இருக்குது, அதனால் கவலைப்படாதீங்க. 18/5 வரைக்கும் பொறுமையை கடைப்பிடிங்க. சரிங்களா? வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.